நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ஜோதிராமலிங்கம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். படுத்தா தூங்கணும். ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனிதன் எட்டு மணி நேரமாவது தூங்கணும். இப்போ ரொம்ப வேகமான காலகட்டம், இருபத்தி நாலு மணி நேரம் போதலை. அதனால ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரமாவது தூங்கணும். ஏன்னா கையில் ரெண்டு ஃபோன் வச்சுக்கிறாங்க, எதிரில் கணினி கம்ப்யூட்டர், அப்புறம் பெரிய ஸ்க்ரீன் தொலைக்காட்சியும் இருக்குது. இப்போ இந்த புதிய கண்டுபிடிப்புகள்லாம் நமக்கு நிறைய சிரமங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அவைகளா கொடுக்கின்றன, நாம தானே அவற்றை அபரிமிதமாக பயன்படுத்துகிறோம். ஒரு மருத்துவ நண்பர் சொன்னார், இந்த மொபைல் ஃபோன், கைபேசி, கணினி, கம்ப்யூட்டர், டெலிவிஷன், தொலைக்காட்சியை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறதுனால புற்றுநோய் தாக்கம் அதிகமாயிருக்கான். ஏன் கண்களில் கூட இந்த புற்றுநோயின் தாக்கம் இருக்குன்னு மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் இப்படி காசு கொடுத்து வம்ப விலைக்கு வாங்குறோம்? அளவுக்கு மிஞ்சி எதையும் பயன்படுத்தாம இருந்தா நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது இல்லையா? ஜோதிராமலிங்கம் சார், உடலும் மனதும் உற்சாகமாக இருக்க உறக்கம், தூக்கம் அவசியம். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் தூங்குனா உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு நாளைக்கு ஏழு எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் பலரும் இன்னைக்கு தூக்கமின்மையால் பாதிக்கப்படுறாங்க. அன்றாட தூக்கத்துக்கும் நமது உணவு பழக்க வழக்கத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு, பொன்மொழி உங்களுக்கும் தெரியும். தூக்கத்தை வரவழைக்கவும் தூக்கமின்மையால் ஏற்படும் சோர்வை போக்கவும் சில உணவுகள் உதவும். முக்கனிகளில் ஒன்றான வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் இதய இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்திலும் அறிவுத்திறன் செயல்பாட்டிலும் முக்கிய பங்காற்றுது. இவை இரண்டும் நல்லபடியாக இருந்தா நிம்மதியான தூக்கம் வரும். டீ சாப்பிட்றோம், தூங்கி எழுந்திரிச்ச உடனே புத்துணர்ச்சிக்காகவும் சுறுசுறுப்பு பெறவும் டீ காஃபி குடிப்போம். சீமை சாமந்தி டீ, லாவெண்டர் டீ போன்ற மூலிகை டீக்களை குடிச்சா இயற்கையாகவே நல்ல தூக்கம் வரும். கிரீன் டீக்கும் தூக்கத்தை வரவழைக்கும் தன்மை இருக்கு. மாம்பழம் இன்னொரு முக்கியமான பழம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோட நல்ல தூக்கத்தை தரும் திறன் கொண்டது மாம்பழம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், அப்புறம் வைட்டமின் பி ஆறு ஆகியவை ஒரு சில மீன் வகைகளில் அதிகமாக இருக்கு. இந்த மீன் வகைகளை சாப்பிட்டா தூக்கம் நல்லா வருமா. முந்திரி, வால்நட் போன்ற நட்ஸ்களை ட்ரிப்டோஃபேன் என்ற அமினோ அமிலம் இருக்கு. இது தூக்கத்தை வாரி வழங்குமா. ஆனா இந்த நட்ஸ் எல்லாரும் வாங்கி எல்லா நேரத்திலையும் சாப்பிட முடியுமா? ஒரு கேள்வி எழும்புது. விலைவாசி அவ்வளவு இருக்கும். ஜோதி ராமலிங்கம் சார், தூங்குறதுக்கு முன்னால பால் குடிக்கும் பழக்கமெல்லாம் இருந்தது முன்னால. இப்போ எப்படின்னு நீங்க தான் நமக்கு ஒரு கடுதாசி போடணும். ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பால் குடிச்சிட்டு இரவு படுத்தா தூக்கத்துக்கு உத்தரவாதம். பாலில் ஒரு சிட்டிகை லவங்க பட்டை தூள் சேர்த்து குடிச்சா நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். பால்லையும் இந்த ட்ரிப்டோஃபேன் இருக்கு. சரியான உணவு பழக்க வழக்கம், நல்ல காற்றை சுவாசிக்கிறது, காலையில் உடற்பயிற்சி, கொஞ்சம் உடல் உழைப்பு, அளவான எலக்ட்ரானிக் சாதனங்கள் பயன்பாடு, இதெல்லாம் நல்ல தூக்கத்துக்கான வழிமுறைகள். நல்ல செய்திகள் மக்கள்கிட்ட போகணும். மற்ற செய்திகள்லாம் வேகமாக போகுது. எது வேண்டாமோ அதை பிடிச்சிக்கிறோம், எது வேண்டுமோ அதை ஒதுக்குறோம். வானொலியை ஒதுக்கிறது போல. ஏக்கத்துடன் கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.